திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் நெல்லை மாவட்டத்தில் இல்லாத தெருவுக்கு டெண்டர் விட்டுருக்காங்க சார். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
புதுசாக என்ன சொல்கிறதுங்க, அந்த கட்சி விஞ்ஞான முறை ஊழல்னு சொல்லி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னே முத்திரை குத்தியாச்சு. அவர்களுக்கு இந்த திராவிட மாடல் ஒரு படி மேலே போய் நெல்லை மாவட்டத்தில் ஒரு அதிமுக கவுன்சிலர் புகார் வந்து அதிர்ச்சி கொடுக்குது, வேதனை அளிக்கிறது. மக்களுடைய வரி பணம் இப்படிலாம் வீணாகுதுன்னு. இல்லாத ஒரு தெருவுக்கு, முதல்லலாம் தெருவில் இருக்கும், ரோடு போடுவாங்க, பணி செய்வாங்க, மீண்டும் அதை வேலை செஞ்ச மாதிரி காமிப்பாங்க. இப்போ என்னடான்னா புதுசாக இல்லாத ஒரு தெருவுக்கு டெண்டர் விட்டுருக்கிறத வந்து ஏற்கவே முடியாது. அது மட்டுமா, ஒரு அரசு ஊழியர் ரங்கநாயகின்றவங்க காரைக்குடியில் ஒரு தவறு செய்கிறாங்க. லஞ்ச லாவண்ய போலீஸ் வந்து லஞ்ச ஒழிப்பு போலீஸ் வந்து அவரை வழக்கு பதிவு செய்கிறாங்க. வழக்குக்கு சரியாக அட்டன் பண்ணாமல் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அவர்களை இடமாற்றம் செய்ய அவங்களை என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவருக்கு இடமாற்றம் கொடுத்தீங்க. எங்கே கொடுத்தீங்க? ராமநாதபுரத்தில் கீழக்கரை கொடுத்தீங்க. எட்டு மாதம், பாதி மாதத்துக்கு அந்த அம்மா வேலைக்கே போகல, இந்த பிரச்சனையிலேருந்து தவிர்ப்பதற்கு, தன்னை காத்து கொள்வதற்கு. அப்போ அந்த எட்டு மாதம் நிர்வாகம் என்ன ஆகும் ஒரு நகராட்சியில்? இதெல்லாம் தயவு செஞ்சால் இன்னும் கூடுதல் பிரச்சனை என்னன்னா, வருத்தம் என்னன்னா, அந்த அம்மா ரெண்டு நாள், இன்னும் ரெண்டு நாள் அந்த அம்மா வந்து ஓய்வு பெற போகிறாங்க, ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க. அப்போ அவங்கெல்லாம் தப்பு செய்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு ஆட்சியாளர்கள் தப்பு செய்யாமல் இருந்தால் தான் அரசாங்க நிர்வாகிகள், அரசாங்க ஊழியர்கள் தப்பு செய்யாமல் இருப்பாங்க. ஒரு பெண்மணி ஊழல் செய்வதே ஆச்சரியமாக பார்க்குறோம். அதுவும் ரிட்டையர்டாக போகிறாங்க, எட்டு மாதம் ரிட்டையர்டாக போகிறாங்க. அவர்கள் ஒரு குற்றம் செய்கிறாங்க, காவல்துறை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்குது. அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட அந்த ரங்கநாயகி என்ற அந்த ஆணையரை, நகராட்சி ஆணையரை மீண்டும் வேற ஒரு இடத்துக்கு பணி அமர்த்தியது நிர்வாகத்தினுடைய உச்சக்கட்ட சீர்கேடு என்பதுதான் என்னுடைய கருத்து.